வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக தமிழ் செய்திகளுடன். பிந்திய தகவல் ஒன்று போலீசாரிடமிருந்து வந்திருக்கின்றது. அதாவது ரயான் லட்சன்ஸ் எனப்படுகின்ற நபர் பல்வேறு கொள்ளை மற்றும் கொலை முயற்சி குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலே அவருடைய கூட்டாளியை தற்போது போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். அவருடைய புகைப்படம் வெளியாகவில்லை. ஆனால் கியா ஒப்டிமா வகையிலான கருப்பு நிற திருடப்பட்ட கார் ஒன்றிலே அவர் பயணிக்கலாம் என்கின்ற ஒரு அடிப்படையில் லைசன்ஸ் பிளேட் நம்பர் 649 NPP எனப்படுகின்ற நம்பருடன் அவர் பயணிக்கலாம் என்கின்ற அடிப்படையிலே இவரை பற்றிய தகவல்கள் தெரிந்தால் அறிவிக்குமாறு போலீசார் கோரியிருக்கின்றார்கள். குறிப்பிட்ட அந்த சந்தேக நபரும் மற்றவரும் இணைந்து 5க்கும் மேற்பட்ட கத்தி குத்து தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருங்க. அதே போல கனடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவினுடைய இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மறக்காமல் அங்கும் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.